சார், இப்போ நீங்கள் வந்து அண்ணா அவர்களை முன்னிறுத்திட்டீங்க, எம்ஜிஆர் அவர்களை முன்னிறுத்திட்டீங்க, இப்போ ஜெயலலிதா அவர்களையோ அவர் sengottaiyan சொல்கிறாரு, என்னுடைய இதயத்துக்கு பக்கத்தில் எப்பயுமே அவங்கள நான் வணங்கி வருகிறேங்கிற அளவில் அதை சொல்லிட்டாரு. அப்படின்னா அது இன்னொரு அதிமுக தானேங்கும் போது வாக்காளர்கள் அதிமுக தேர்ந்தெடுத்துட்டு போகிறாங்க, எதுக்கு தவெகவுக்கு போக போகிறாங்கன்னு கேட்குறாரு வில்சன்.
இதுவும் நல்ல கேள்வி. அதாவது நீங்கள் உங்கள் கேள்வியும் அருமையான கேள்வி, அப்ளைடு கொஸ்டின். அதாவது நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், நாங்கள் களத்தில் போய் மக்கள்கிட்ட பெர்சீவ் பண்ணுறோம், மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. அதை வச்சு தான் எங்களுடைய அரசியல் முன்னெடுப்பு இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நாங்கள்லாம் அதிமுககாரங்க, நாங்கள்லாம் எம்ஜிஆர் followers, நாங்கள்லாம் ஜெயலலிதா அம்மாவுடைய followers. இது நான் எங்களுடைய வால்பாறை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சியில் உள்ள கோ கோயம்புத்தூர் சுச்சுவேஷன் சொல்கிறேன், மற்ற இடங்களும் தெரியல, என்னுடைய இடத்த மட்டும் சொல்கிறேன்.
சரி சரி
இப்போ நாங்கள் களத்தில் போகும்போது அவங்க சொல்கிறாங்க, இப்படி பிரிஞ்சு கிடக்குது, துண்டு துண்டாக துண்டு துண்டாக பிரிஞ்சு கிடந்து இந்த கட்சியுடைய மகிமையே கேள்விக்குறியாச்சு. இப்போ இந்த எம்ஜிஆர் ஃபாலோயர்ஸையும் இந்த அம்மா ஃபாலோயர்ஸையும் ஐயாட்ட சொல்லி, vijay சார்ட்ட சொல்லி, எங்களையும் கொஞ்சம் பார்த்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறத இதை நாங்கள் பெர்சீவ் பண்ணோம்.
ஸோ அதிமுகவுடைய தலைவர்களை followers தான் இப்போ நீங்கள் ஈர்க்க முயற்சிக்கிறீங்க.
இருங்க, சொல்லி முடிச்சு சொல்லி போடுறேன் சொல்லி போடுறேன்
ரைட், ஓகே, ம்
சொல்லி முடிச்சிடறேன் சொல்லி முடிச்சிடறேன் இப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லாருமே சொல்ல, நாங்கள்
சரி, நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் பார்க்குற ஆட்கள் சொல்கிறாங்க உங்கள் பகுதியில்.
ஆமாம் ரெண்டம் ரெண்டமாக ரெண்டமாக சொல்கிறாங்க.
சரி,
ஸோ இதையெல்லாம் அத்த ஆமாம் இதெல்லாம் வந்து தலைமையாக இருந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மா அவருடைய தொண்டர்களையும் நாம் அரவணைச்சிக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறோம்.
ஓகே, ரைட் ரைட் ஓகே. அடிப்படையில் திமுக எதிர்ப்புன்னே வளர்ந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய ஃபாலோவர்ஸை இந்த பக்கம் கொண்டு வர்றது.
ஏன் இதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அந்த முன்னெடுப்பை தான் தவெக எடுக்குது.
ம் சரி, ரைட், ஓகே, ரெண்டு பேரும் ஓகே.
அந்த கான்செப்டில் இது ஒன்று. ரெண்டாவது நீங்கள் சொல்லி சொல்லி ரெண்டு சொல்லி முடிச்சிடறேன், ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ன்றீங்க.
ஆ ஆ ஆ இல்லை, ஓகே, ம் சொல்லுங்கள்.
தலசாமிக்கு நல்லா தெரியும், ஒரு அரசியல்வாதி கட்சியை விட்டு எழுதி நீக்கினாலும் சரி, அல்லது இருந்தாலும் சரி, அவங்க சாகிற வரைக்கும் ஒரு பொது செயல் செய்கிறவங்க அவங்களால் அவங்க அவங்களால சும்மா இருக்கவே முடியாது.
ம் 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 சார், எனக்கு அதில் மாற்று கருத்தே இல்லை ஸ்ரீதர் சார், எனக்கு அதில் மாற்று கருத்தே இல்லை.
ஆ இதுதான், அவங்க இருக்கவே முடியாது. ஏன்னா
ஆனால் நீங்கள் முன்வைக்கக்கூடிய இளைஞர் அரசியல் அப்படிங்கிறதுக்கு அது மாற்றா இருக்குமேங்கிறது தான் ஏன் கேள்வி.
ஆமாம், இல்லை இல்லை, இளைஞர்களையும் நல்வழிப்படுத்துறது எப்படி இவர் சொன்னார், நம்ம அதாவது இளைஞர்களையும் வழிநடத்து வழிநடத்து
சரி, ம் ரைட், நான் நான் ஏற்றுக்கிறேன் நான் ஏற்றுக்கிறேன் ஒரு sengottaiyan இருந்து நல்வழிப்படுத்தக்கூடிய தவெகவா, பல செங்கோட்டையன்கள் இருக்கக்கூடிய அதிமுகவா, பல செங்கோட்டையன்கள் இருக்கக்கூடிய அல்லது அவரோடு இருக்கக்கூடிய அதே வயசுல இருக்கக்கூடிய திமுகவினரான்னு பார்த்தா எது சரியா? முத்துசாமிகளை வச்சுப்போம்.
எங்கள் அந் அந்த கான்செப்டுக்கே நாங்கள் இப்போ தவெக போகல.
நீங்கள் நீங்கள் சொன்னார் சரி, ம்
தவெக என்ன போகுது அப்படின்னா, மக்களுடைய எண்ணம் என்ன, வாக்காளருடைய என்ன, வெகுஜன மக்களுடைய என்ன, அதற்கான ஒரு அரசியல் எடுக்கிறோம்.
ம் சரி, ஓகே, ரைட் சார், தெளிவாக சொல்கிறேன் சார்.
இதுதான் இதுதான்.
ஒன்று வந்து நாங்கள் ஒரு புதிய அரசியலை முன்னெடுக்கிறோம். அதே நேரத்தில் எம்ஜிஆர் அவர்களுடைய அல்லது ஜெயலலிதா அவர்களுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன தலைமைன்னு தெரியாமல் ஒரு இருக்க இருக்கிற போது அவங்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸையும் நாங்கள் அட்ரஸ் பண்ணுறோம், அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறோங்கிறாரு.
ஆமாம்,
இப்போது அக்டோபர் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு. அதில் அறிவிக்கிறாரு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணிக்கு வரணும்னு.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை பேர் அந்த கூட்டணிக்கு வந்தாங்க? அப்படி இல்லைன்னா எத்தனை இது போல முகம் தெரிந்தவர்கள் போய் சேர்ந்தாங்க? இன்னைக்கு ஒருத்தர் சேர்ந்த இன்னைக்கு ஒரு
இப்போ மெகா கூட்டணி அமைப்போம்னு மெகா கூட்டணி அமைப்போம்னு நீங்களும் சொன்னீங்க சார். பாஜகவோடு அமைந்த உடனே கூட்டணி வந்துட்டீங்க. ஏற்கனவே இருந்த கூட்டணியில் இருந்த கட்சிகளே வரல. ஏன் வரல? வரலாம், காலம் இருக்கு. அதே காலம் அவங்களுக்கும் இருக்குல்ல.
அதுதான் சார் காலம். நீங்க சொன்னது என்னன்னா, இப்ப இவர் ஒருத்தர் வந்த உடனே எல்லாரும் வந்துருவாங்க, அதிமுக மொத்தமும் இங்க வந்துரும்னு சொன்னா எப்படி முடியும்?
ம் ஓகே ஓகே
அதுதான் கேக்குறேன், வெளியேற்றப்பட்டவர். இன்னொன்று விஷயம், நம்ம நம்ம sengottaiyan ஐயா சொல்றதுல ஏதாவது லாஜிக் ஏதாவது கொஞ்சமாவது இருக்குமான்னு நீங்க பாருங்க. ஏன்னா போன தடவை அத்திக்கடவு அவினாசி பிப்ரவரியில அவர்கிட்ட இருக்கிற வாக்கோ அவர் ஆதரவோ அதிமுக கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம் ம் ரைட் ஓகே சரி சரி ம்
பிப்ரவரி ஒன்பதாம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட பத்து மாசம் ஆகுது, ரைட்டா? இப்போ என்னன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் ஒருங்கிணைப்புன்னு சொல்லிட்டு எல்லாரையும் நாங்கள் ஒன்னா சேர்ந்து தேவ ஜெயந்தி விழாவில் பேசணும்னு.
ம் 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 சரி.
இருபது நாட்கள் கூட ஆகலை, அவர்களையெல்லாம் கை கழுவி விட்டு விட்டு இவர் ஒரு இடத்துல போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு.
ம் ம் ஓகே.
அப்போ அப்போ இவருடைய அனுபவம் எந்த அளவுக்கு பேசி இருக்குது, எந்த அளவுக்கு ஒருங்கிணைக்க முயற்சி நடந்திருக்குது?
இப்போ அவங்கள கை கழுவுனாரா இல்லையா நமக்கு எப்படி தெரியும்?
ஆமா போயிட்டாருல்ல அவரு, அவரே சொல்லிட்டாரு, இல்ல டிடிவியே சொல்லிட்டாரு.
தெரியாதே சார், தெரியாது சார். சார் நீங்க பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு. நீங்க சொல்லக்கூடியவர்களை இதுக்கு முன்னாடி அவர் சந்திச்சு பேசினாரா, அவங்கள்ட்ட தகவல் சொல்லிட்டு தான் இங்க போனாரா அப்படிங்கிற தகவல்லாம் ஒருவேளை ரவீந்திரன் சொல்லலாம்.
ஓ இல்ல இல்ல நம்ம வந்து நம்ம யாருமே ஒருத்தர்கிட்டே ஒருத்தர் இல்ல, வெளியே பேசுறதை வச்சு தான் பேசணும்.
சரி, தகவல் இருக்கும் சார், கான்கிரீட்டா தகவல் இருக்கும்.
இன்னைக்கு டிடிவி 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 அவர் பேட்டி கொடுக்குறாரு, என்கிட்ட பேசவும் இல்லை, என்கிட்ட சொல்ல.
ஆ
மூணு நாளைக்கு முன்னாடி பார்க்கணும் கூட நான் எந்த முடிவும் எடுக்கல, எதுவும் இல்லைன்னு தான் சொன்னாரு.
சரி சரி
என்ன முடிவு அப்படி எடுத்தாரோ எனக்கு தெரியல அப்படின்னு அவர் பேசின பிறகுதான் நான் சொல்ல முடியும் அப்படின்றது இன்னைக்கு டிடிவி அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம் ம் ஆ
அதை வச்சு தான் நான் சொல்றேன்.
ஓகே.
அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்களும் நாங்கள் ஒரு புது முடிவு,
அரசியலில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் சொன்னது சொல்லப்படாதது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல தகவல்கள் தெரியும்.
அப்ப sengottaiyan நம்ம நம்ப முடியாதுல்ல, அப்போ அதையும் நம்ம நம்ப கூடாதுல்ல, அதை தான் சொல்றேன் நான்.
சரி ஓகே, நான் நம்ம மறுக்கலையே. ஆமாம் சரி ஓகே.
அப்போ அதுதான் அவர் அவர் வெளியே சொன்னதுல லாஜிக் இல்லையன்ற.
ரவீந்திர ரவீந்திரன் திரும்பி வரும். Okay right.
Doctor வந்து ஒன்றிணைந்தாருங்கிற ஒரு கருத்து சொன்னாரு.
ஆமாம்,
அது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பொருந்தாதுங்கிறது என்னோட ஒரு பார்வை. பரவாயில்ல, எல்லாருமே அதை சொல்றாங்க, மிக பெருமளவில் சொல்றாங்க. ஆனா எழுபத்தி ஏழு ஒன்று ஒன்றிணைந்தா அதிமுக நல்லா இருக்கும், ஒன்றிணையில அதனால ஒரு கருத்து சொல்றாருல, அதுல நான் கொஞ்சம் டைம் எடுத்து சொல்றேன்.
என்ன என்ன சொல்ல வரீங்க ஒன்றிணையறதுல? ஆமாம் ஆ ஆ ஆ
எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது எங்க சீனியர் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த G R Edmund Fernando sir தான் நெல்லையில் ஜெயித்தார். அங்கே வந்து முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகளுக்கு மேலே அதிமுக ரெட்டையில பெற்றது.
சரி
இன்னைக்கு அதே நெல்லையில் எட்டு விழுக்காடு வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி ராமநாதபுரத்தில் ராமசாமின்னு ஒரு சாதாரண எம்ஜிஆர் மன்ற தொண்டர் வந்து பெரிய அளவில் இருந்தார், அமைச்சராக வந்தார்.
சரி
அங்கேயும் முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கு மேலிட்ட இடத்துல ஒன்பது விழுக்காடு வாக்குகள் தான் கிடைச்சிது. பிடிஆர் பழனிராஜனை ரெண்டு லட்சத்துக்கு மேலே வெ தோல்வி அடித்த கூடல் ராமசாமின்னு சாதாரண ஒரு தொழிலாளர் வெற்றி பெற்ற பெரிய குளத்தில் இன்னைக்கு பதிமூணு விழுக்காடு வாக்கு தான் கிடைச்சிருக்கு.
சரி
இதே எடப்பாடி பழனிசாமிக்கு எம்ஜிஆரை விட விழுப்புரம் சிதம்பரம் பகுதிகளில் அதிக ஓட்டு கிடைச்சிருக்கு. இதே ஜெயலலிதா அம்மையார் டெபாசிட் டெபாசிட் இழந்த நிலைமையில ஒரு கட்சியால ஜெயலலிதா அம்மையார் பாமகவால டெபாசிட் அவரோட அவர் ஆதரிச்ச வேட்பாளர் டெபாசிட் இழந்த நிலைமையில இல்ல இல்ல இங்க நான் சிதம்பரத்தை சொல்றேன்.
ம் ம் பெண்ணாயிரத்தில் சொல்கிறீங்க. ம் சிதம்பரத்தில். சரி
அதே பாமகவை டெபாசிட் இழக்க செய்து ஜெயலலிதா அம்மையாரை விட அந்த அந்த ஒரு முப்பத்தாறு சட்டமன்ற தொகுதிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி பலம் பெற்றிருக்கிறாருங்கிறதும் உண்மை.
சரி சரி
நான் வந்து யதார்த்த உண்மையை தரவுகளோட சொல்றேன்,
சரி ஓகே சரி. அதாவது இதை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்ணி பார்க்க முடியாதுங்கிறீங்க.
பார்க்க முடியாதுங்கிறேன்.
சரி, ஓகே. ஜீவா நீங்கள். ம்
இதில் நம்ம இப்போ sengottaiyan வந்ததுலேருந்து vijay கட்சி அவர்கள் கூறி வந்த அடிமானம் மாறும். நம்ம விமர்சிக்கல, நம்ம எந்த கருத்தும் சொல்லலை.
ம் ம்
அவர்கள் கூறி வந்த நான் திமுக அதிமுகவை விமர்சிக்கிறேன், பாஜகவை விமர்சிக்கிறேன்னு அவர் சொன்னார் இல்லையா?
ம்
இதில் இனிமே அவர் அதிமுகவை எப்படி விமர்சிப்பார்? டிடிவி தினகரனை விமர்சிப்பாரா? ஓபிஎஸ் விமர்சிப்பாரா? sengottaiyan வந்திருக்காரு, sengottaiyan விமர்சிப்பார்.
யாரு யார் vijay சொல்றீங்களா?
ஓபிஎஸ் vijay யாரு விமர்சி இப்போ வரையும் விமர்சிக்கல, கரெக்ட்.
vijay இப்போ வரைக்கும் அதிமுக எங்கே விமர்சிச்சாரு? ஆமாம்
அப்போ ஆனால் அவர் கேட்கும்போது நாங்கள் எல்லாத்தையும் விமர்சிக்கிறோம் தானே சொல்கிறாரு.
இல்லையா?
அந்த கான்செப்ட் வந்து அடி வாங்குது.
இல்லை, அவர் ரொம்ப தெளிவாக பிரதானமான எதிரி இப்போ திமுக அப்படின்ட்டாரு.
அப்போ அதிமுக சீன்லேயே இல்லைங்கிறாரா அவர்?
இது வரைக்கும் விமர்சனங்களை பெருசாக வைக்கலையே.
பெரிய லெவலில் அவர் வைக்கல.
ஒன்னே ஒன்று சொன்னார், பாஜகவோட கூட்டணிக்காக அவங்கள ஒரு தடவை விமர்சிச்சார். அது தவிர வேற என்ன விமர்சனம் வச்சார்?
அது மட்டும் இல்லை, இப்போ பாஜகவை நாங்கள் கொள்கை எதிரியாக பார்க்குறோம்னு சொல்கிறோம்.
இல்லை சார், அதில் தான் முதல்ல ஒரு குழப்பம் இருந்துச்சு. இப்போ அதை தெளிவுபடுத்துறாருன்னு. அதாவது முதல்ல என்னன்னா, அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகளை நம்ம மறுத்துற வேண்டான்னு அவங்கள விமர்சிக்காமல் இருந்தாரான்னு இருந்துச்சு. இப்போ கூட்டணி இல்லைங்கிறத sengottaiyan அழைத்ததன் மூலமாக சொல்லி, அதே நேரத்தில் அதிமுக ஆதரவு வாக்குகளை தன் பக்கம் ஈர்ப்பதுங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு வந்துட்டாரா அப்படின்னா அதில் முதல் கட்ட சக்சஸ் sengottaiyan அழைச்சிட்டு வந்தது.
இல்லை, அவர் அவர் தொடர்ச்சியான முயற்சியே திமுக எதிர்ப்பு ஓட்டு, திமுக எதிர்ப்பு ஓட்டுங்கிறது மிகப்பெரிய ஓட்டு, ஏடிஎம்கே ஓட் பேங்க் தான்.
ரைட்டு.
அதைத்தான் அவர் உடைக்கிற வேலையை தொடக்கத்திலிருந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ sengottaiyan கூப்பிட்டுருக்காரு. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் பாஜக எதிர்ப்பை நான் பேசுகிறேன் அப்படின்னு அவர் சொல்றார், எங்கள் கொள்கை எதிரி அதுதான்.
ம் ம்
sengottaiyan பக்கத்தில் வச்சுட்டு பாஜக எதிர்ப்பு எப்படி பேசுவார்? அமித்ஷா சொல்லி தான் நான் வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அவரே மலர்ந்து ஒரு மாதம் கூட ஆகலை அவர் சொல்லி, இப்போ வரையும் அதுக்கான மாற்றுக்கிறத சொல்லலை.
சரி.
இந்த மீட்டிங்கில் கூட